ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
முதல்ல உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய புனித ரமலான் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரமலானுக்கு நாம் வாழ்த்து சொல்வதை பார்த்தா பல பேருக்கு கோபம் வரும். அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை இல்லை. ரமலானுக்கு வாழ்த்து சொல்வது பல பேருக்கு கோபம் வருதுன்னா இன்னும் 100 முறை கூட மீண்டும் மீண்டும் ரமலான் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம்.
சார், 100 முறை ரம்ஜான் வாழ்த்து சொல்லுவேன், வயிறு எரியட்டும்னு சொல்லி உதயநிதி.
101 தடவை சொல்லட்டுமேங்கிறேன். லூசா சார்? உங்களை யாரு சொல்லாதேன்னு சொன்னது? நான் வந்து தீபாவளிக்கு கூட திமுக யாரும் சொல்லக்கூடாது, சொல்லாதேங்கிறேன். நான் அவமானம் எங்களுக்கு, சொல்லாத. ஒரு நாத்திய கட்சி எதுக்கு சொல்லணும்? அதனால இவர் 100 தடவை சொல்லு, 101. நான் என்ன சொல்றேன், பேம்பரிங்குக்கு ஒரு லிமிட் இருக்கு. முஸ்லீம் எண்ணிக்கை இன்னும் ஒண்ணு கூட போதா? நீங்க 101 தரம் சொன்னா உங்களுக்கு வர்ற ஓட்டம் ஒன்றும் கூட போறது இல்லை. இல்ல அப்புறம் என்னத்துக்கு? அதாவது உதயநிதி இப்ப எந்த அளவுக்கு கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்க வேண்டியிருக்கு. இனிமே ஃப்ரெஷ்ஷாக மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாத, சனாதன தர்மத்தை அழிப்பேன்னு சொன்னதுக்கு அப்படின்னு கோர்ட்ல கேட்குது. அதனால நீ 100 தரம் சொல்லு, 101 தரம் சொல்லு, why should I bother?
ரெண்டு மொழி படிக்கும்போது, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரெண்டு மொழி படிக்கும்போது இடைநிற்றல் அதிகமா இருக்குங்கிற போராட்டம் இருக்கு. அதுல வந்து பெரிய அந்த போராடி ஜெயிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த மூன்று மொழி எடுத்த மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அங்க வந்து இடைநிற்றல் இல்லாம அப்படி மாணவர்கள் எல்லாத்தையும் பள்ளிக்கூடத்துக்குள்ள கொண்டு வர முடிஞ்சிருக்கா? மூன்று மொழி படித்த ஒரு சமூகம் முன்னுக்கு போயிருக்கு அப்படின்னு ஏதாவது உதாரணத்தை சொல்ல முடியுமா?
நீங்க இந்த நாட்டிலே 60 வருஷம் நாட்டை ஆண்டு அழிச்சது காங்கிரஸ் தானே. இந்த 10 வருஷமா தானே பிஜேபி. இந்த 10 வருஷத்துல முன்னேற்றம் விசிபிளா எல்லா செக்டார்லயும் இருக்கா இல்லையா? அதுக்கு தான் சொன்னேன், பெனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு இருக்கை. எதுக்கு பாரதியார் இருக்கை? To teach Tamil, to do research in Tamil. அதே மாதிரியா அங்க பெனாரஸ் டிஸ்ட்ரிக்ட்ல பல பள்ளிக்கூடத்துல 3வது லாங்குவேஜா தமிழுக்கு. இப்ப எல்லாரும் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாக்க நீங்க குவாலிஃபைட் தமிழ் டீச்சர்ஸ் ப்ரொவைட் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி ஆர்குமெண்ட்ஸே இல்லை. எல்லா மாநிலங்களிலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இங்க ஏன் தடுக்கணும்? இங்க நீங்க நடத்துறீங்க. என்னோட கேள்வியே, ஸ்டாலின் அவர்களுக்கு இது தமிழ் பத்தி பேசவே ரைட்டு இல்ல. எப்ப ரைட்டு வரும்? சன்ஷைன் ஸ்கூல் மாண்டிசோரி சமச்சீர் கல்வியா மாத்தினா.
இல்லைங்க, மூன்று மொழி படிச்சதுனால முன்னேறிய ஏதாவது டேட்டா இருக்கா?
அதர்வைஸ் you are கல்பிரிட்டுங்கிறேன் நான். எது இல்ல, நான் அது பண்ணா உங்களுக்கு தரவு வர வச்சு கொடுக்கிறேன் நான்.
ஏதாவது அது கொடுங்க.
என்ன, ஏன்னா எல்லா இடங்களிலும் இன்னைக்கு பிரதமர் போற இடமெல்லாம் தமிழுக்கு பெருமைப்படுத்தி பேசுறார். நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களா?
நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? There are 18 Sanskrit universities. ஏன் தமிழ் யூனிவர்சிட்டி ரெண்டாவது கூட கொண்டு வரல? அதுவுமே திரு எம்ஜிஆர் அவர்கள் கொண்டார். இந்த திமுகவுக்கோ கருணாநிதி குடும்பத்துக்கோ அதுல என்னவாவது கான்ட்ரிபியூஷன் இருக்கா? நோ. தமிழுக்காக ஒண்ணுமே செய்யாத ஒரு அரசியல் கட்சி உண்டுன்னா that is DMK. ஏன்னா உங்களுக்கு மொழி வெறுப்பு மாத்திரம்தான் உங்கள் மூலதனம். என்ன ஹிந்தி ஏற்கனவே சொல்லிட்டேன்.
தமிழுக்காக மொழிப்போர் தியாகிகள்லாம் செத்து போயிருக்காங்க, நீங்க ஒண்ணுமே செய்யல.
இல்ல, மொழிப்போர் தியாகிகளுக்கு ஒருத்தர் வீட்லயாவது கவுன்சிலர் சீட்டு கொடுத்திருக்கா டிஎம்கே? டெல்மி. டிஎம்கே டிஎன்ஏலே கிடையாது சார். அது மட்டும் இல்ல, நான் சொல்றேன், திரு வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவன்னு 8 பேர் செத்து போனாங்கல்ல, திருப்பியும் ஸ்டாலின் நான் உயிரோட இருக்கிறவரா அவரை காப்பாத்துவேன் சீஃப் மினிஸ்டர்னு பேசுறீங்களே, அந்த 8 பேர் தியாகம் என்னாச்சு? உங்க டிஎன்ஏ துரோக டிஎன்ஏ. நீங்க மொழிப்போர் தியாகிகளுக்கு ஏன் கவுன்சிலர் சீட்டு கூட கொடுக்கல? ஏன் டெப்டி சிஎம் கொடுக்கலாமே? டெப்டி சிஎம் செஞ்சிருக்கீங்களா? நீங்க உங்க தமிழ் பற்றுங்கிறதே பகல் வேஷம். தமிழ் பக்தரை போலவே பகல் வேஷம் போட்டு பாமர மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு அவுட்ஃபிட் is DMK. அதனால பண்ணல. நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் ஏற்கனவே கேட்டிருக்கேன். இது நீங்க அது புது கொஸ்டின் இல்ல. திமுக ஏன் செய்யல? மொழிப்போர் தியாகிகளுக்கு அவங்க வீட்டுல ஒரு குடும்பத்துக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஏன் கொடுக்கல? ஆண்டுதோறும் நீங்க அவங்க வீட்டுக்கு யாராவது போயிட்டு வந்திருக்கீங்களா? அப்புறம் என்ன பேச்சு?
Sir, Srivatsan from Times of India. You know this as much as I do, but the language thing is quite an emotive issue here in Tamil Nadu.
Okay,
But how do you kind of try to counter this, the signature campaign? What is the intent? You think you can really disrupt the status quo, which is...
you say they want to portray this to be pro-Hindi affair, but it is not so, because that very sentence only we amended. The third language will be either Hindi or Sanskrit was the position before 2019, before Kasturirangan committee report was out. So we have amended it as any one of the Indian languages. Now the issue is public is aware of it. That is why within 5-6 hours we could reach 1 lakh signatures. Our target is 1 crore in 90 days. So people are now for this national education policy. We have got our hands in the hands of the people.
But just going digital, will it mean it is really capturing the imagination?
So we will succeed. No, it is only in digital. We have not yet started. Even at that stage, this much response was there. Within 12 hours. Because we started it by 5 o'clock yesterday evening.
அது அனுமதி
So Tamil Nadu people will accept it. Why rich people alone get this facility? Why the same standard, same opportunity is denied to poor people in government schools? First, you are not educating your children in government schools, in two language schools. And moreover, you are more a culprit that you yourself is running CBSE school. This duplicity we will explain to every house, every citizen. So we are confident that we would win the hearts of the genuine Tamil lovers.
ஐயா, நீட் தேர்வு வரும்போதும் ஏழை மாணவர்களுக்கான வாய்ப்பு அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்ப இந்தியா முழுவதும் ஏழை மாணவர்கள் எவ்வளவு பேர் இப்ப நீட்ல வந்து உள்ள வந்திருக்காங்க, மருத்துவர்களாக மாறி இருக்காங்க?
You see, முதல் தமிழ்நாட்டிலேயே எத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க?
அதுக்கு என்ன புள்ளி விவரங்கள் ஏதாவது இருக்கா?
ஏன் மாணவர்கள்ட்ட நீங்க இல்லை, அதுக்கெல்லாம் நான் ஒவ்வொன்றுக்கும் தரவுகள் கொண்டு வரணும்.
இல்ல, நான் தமிழ்நாடு கேட்கிறேன், நான் இந்தியா முழுவதும் கேட்கிறேன்.
என்ன தாராளமாக சொல்லலாம்.
இல்ல, நீங்க அடுத்த முறை கூட சொல்லுங்க.
நீங்கள் எதுக்கு சார் நீட்டுக்கு எதிர்ப்பு சொல்லு? நான் பேரலல் கேஸ் இருக்கு கேட்பேன். நான் அது கேட்டேன், பதில் வரல. அப்போ சன் டிவியில் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தார் ஒருத்தர், என்னோட டிஸ்கஷனுக்கு வந்தப்ப. ஜாயிண்ட் இன்ஜினியரிங் எக்ஸாம் இருக்கா ஐஐடி? அதுக்கு ஏன் யாரும் அப்ஜெக்ட் பண்ணலை? நீட்டுக்கு முன்னாடிலேருந்தே இருக்கு, ஏன் பண்ணலை? பிரைவேட் ஐஐடி கிடையாது. அந்த பிரைவேட் ஐஐடி இருந்ததுன்னா அவர் காலில் உட்காந்து 2 சீட் வாங்குவீங்க. இப்போ பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் முதலாளி காலில் உட்காந்து 2 சீட்டு வாங்குற ஆப்பர்ச்சுனிட்டி போச்சுங்கிறதுனால இருக்கிறீங்க. உங்க ஜென்யூன்னஸ் எல்லாம் இல்லை. ஏன்னா 2006க்கு முன்னாடி எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு கிடைச்சது? மாநிலம் முழுக்க 4 பேர் 5 பேர், அப்பயும் கிடைக்கல. சரி, இந்த நீட்டுக்கு என்ன அவசியம் வந்தது? இப்போ ஜிப்மர் காலேஜில் அட்மிஷனுக்கு போகணும். தமிழ்நாடு +2 எக்ஸாம் மார்க்கில் அவர் சேர்க்க மாட்டார்ல. சரி, நாடு முழுக்க ஒரு லார்ஜர் ஏரியா எல்லா மாநிலத்திலும் 15% சென்ட்ரல் கோட்டா வெளி மாநில மாணவர்கள் அப்ளை பண்ண. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு, டெல்லியில் இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்டு எதன் அடிப்படையில் அப்ளை பண்ணுவார்? அவர் அது எழுதணும் எக்ஸாம். அப்படி தான் இருந்தது. ஆக அந்த மாதிரி மல்டிபிள் எக்ஸாமினேஷன்ஸ் குழந்தைகள் எழுத வேண்டாம், ஒரே எக்ஸாம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நீட்டு வந்தது. அதுவும் நீட்டு யார் கொண்டு வந்தா? காந்தி செல்வன்.
திமுக மந்திரி இவங்கெல்லாம் எவ்வளவு தூரம் ஒரு பொய்யர்களின் கூட்டங்கிறதுக்கு ஒண்ணு வேணாம் சார். நேத்திக்கு ஜெகத் ரட்சகன் அவர்கள் என்ன ஒரு கேவலமான பேச்சு வந்து 66 கோடி பேர் மகா கும்பமேளா வந்தாங்க, நானும் போனேன். அவர் சொல்றார் நான் போல, என்ன நானும் போனேன் வந்து. ஆனா இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர் வந்து பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர், அதனால அவர் அனுமதிக்கலைன்னு. What is this nonsense? எவ்வளவு பெரிய புழுகு மூட்டை. திரவிடியன் ஸ்டாக்னாலே ஈவேரா ஃபாலோயர்னாலே புழுகு மூட்டை தான். யோக்கியமான ஒத்தம் கூட இல்லையே. நேத்து பேசியிருக்கார் சார், ஏதோ ரொம்ப நாள் முன்னாடி இல்ல. எவ்வளவு உடனே அதையும் சொல்றார், அங்க ஒரு பெரியார் இருந்தா இந்த அம்மா போயிருக்க முடியும். எவ்வளவு ஃப்ராட்ஸ், சீட்ஸ். அதான் திராவிடியன் ஸ்டாக்.
சார், இப்ப இந்த ஒரு கோடி கையெழுத்து வாங்கி என்ன பண்ண போறீங்க நீங்க? மும்மொழி பள்ளி கொண்டு வந்துருவீங்களா?
சி ஒரு விஷயம், 1 கோடி கையெழுத்தே இல்லைனாலும் வர்ற கவர்மெண்ட் பிஜேபி பார்ட்டிசிபேட்டிங் கவர்மெண்ட் தான், அது கொண்டு வந்துடும்
நம்ம எல்லாத்தையும் சமச்சீர் கல்வி கொண்டு வரணும்னு சொல்றீங்க. ஆனா தனியார் பள்ளிகள் இருக்கிறவங்களால எல்லாத்தையும் சமச்சீர் கல்வி கொண்டு வர முடியுமா? ஏன்னா இப்ப அரசு பிள்ளைங்க பிற்படுத்தப்பட்ட இல்லைண்ணே, பிற்படுத்தப்பட்ட பிள்ளைங்க எல்லாமே இப்போ தனியார் பள்ளியை தான் விரும்புறாங்க.
சார். ஒரே மாதிரி சிலபஸ் தான் சொல்லிட்டா ஆர்குமெண்டே இல்லை சார். ஒரே சிலபஸ் தான் எல்லா பள்ளிக்கூடத்துக்கும், பிரைவேட் ஆர் கவர்மெண்ட்.
அதான் தனியார் பள்ளிகள் இருக்கிறவங்க அது நடைமுறை சாத்தியமான்னு கேட்க வரேன்.
சாத்தியம் சார், சாத்தியம். We will do it. எங்க கவர்மெண்ட் வரும் 26ல. This government will go away, it will be driven out. அப்ப நாங்க கொண்டு வருவோம். ஐயா, நாங்க ஓட்டு கேட்கறதையே எல்லாருக்கும் சம கல்விக்கு பிஜேபிக்கு கூட்டணிக்கு ஓட்டு போடுன்னே கேட்போம். இத ஒரு எலெக்ஷன் பிரச்சனையா வச்சு பிஜேபி போட்டியிடும்.
சார், இப்ப உங்க அலைன்ஸ் செட் ஆயிடுச்சாங்கன்னா பிஜேபி சப்போர்ட் இல்ல, பிஜேபி சப்போர்ட் கவர்மெண்ட் தான் வருவீங்க.
இது அலையன்ஸ் எல்லாம் இப்ப ஏன் சார் கவலை பண்ணோம்? சி அலையன்ஸுங்கிறது என்ன sir? It's only a seat adjustment. நீங்க ஐடியாலஜிக்கலி எல்லாருக்கும் ஒரே இது இருந்தால் தான் அலையன்ஸ் வராங்களா? இல்லை. ஏன்னா இப்போ இந்த கல்விக் கொள்கை இங்க யாரு அவர் செல்வ பெருந்தொகைய அவருக்கு இருக்கு பெருந்தொகை, அவர் சொல்றதும் ராகுல் காந்தி சொல்றதும் ஒன்னா இருக்கா? ஜித்னா அபாதி உத்னா ஹக்கு, எத்தனை பாப்புலேஷன் அத்தனை உரிமை. இந்த டீலிமிட்டேஷன்ல ராகுல் காந்தியினுடைய பிலாசபிய திமுக ஏத்துக்குதா சொல்லுங்க?
அதனால it is only a seat adjustment. அது எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஃபைனல் ஆகும்.
இல்ல, சப்போஸ் ஏடிஎம்கேயோட அலைன்ஸ் வச்சா இப்ப ஏடிஎம்கே இருமொழி கொள்கை தானே?
நீங்க எதுக்கு கட்சி, we need not take the name of any political party. என்ன, பாரதிய ஜனதா கட்சி 98ல் ஏடிஎம்கேயோட கூட்டணி இருந்தோம், 99ல் டிஎம்கேயோட இருந்தோம். அதனால எப்பொழுதுமே அன்னைக்கு எலெக்ஷன்ல நம்ம அஜெண்டா முக்கியத்துவம் எதுக்கு? இப்போ ஒன்று வர வர எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. Kindly don't read between lines. வந்து என்ன, இந்த அரசாங்கம் தொடர்வது என்பது அடுத்த தலைமுறைக்கு கேடு.